ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாராவது உதவி என்று வந்து உன்னிடம் கேட்டுவிட்டால் சிறிது கூட யோசிக்காமல் உனக்கு எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு அவர்களோடு ஓடிச் சென்று உதவி செய்வாய். அது எந்த ஊருக்கு சென்றாலும் சரிதான், எந்த சூழ்நிலையில் அவங்கள் உனக்கு உதவி கேட்டாலும் சரிதான், உடனே ஓடிப்போய் நின்று விடுவாய். மிகவும் உனக்கு உன்னை பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்கும். ஏனென்றால் யாரிடமும் எந்த உதவியும் கேட்காமல் ஒருவருக்கு உதவி என்று வந்துவிட்டால் ஓடோடி வந்து நிற்பவன் என்ற பெயரை வாங்கி இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ஓடுகிறோம் என்று யோசித்து செய். ஏனென்றால் அனைத்திற்கும் உன்னை அழைக்கிறார்கள், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அவர்களால் முடிந்த ஒரு செயலுக்கு கூட உன்னை அழைக்கிறார்கள், எதற்காக அழைக்க வேண்டும்? நிச்சயமாக அதை பார்த்து கொள்ள வேண்டும் நீ. ஏனென்றால் ஒருவன் தனக்கு உதவி வேண்டும் என்று நினைத்து கூப்பிடுவது தவறு கிடையாது. அதற்காக நேரங்களும் காலங்களும் புரியாமல் உதவிகளை கேட்கிறார்கள். அதை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தேவைப்படும் பொழுதெல்லாம் உதவிக்கு வருவார்கள் என்ற எண்ணத்தோடு. ஏனென்றால் யதார்த்தமாக வேலை பார்த்து கொடுப்பவர்களை தக்க வைத்துக் கொள்வது. ஏனென்றால் பிறரை அழைத்தால் அவர்கள் பணம் வாங்காமல் வேலை செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை என்ற எண்ணத்தோடு அவர்கள் அழைக்கிறார்கள். ஆனால் அது உனக்கு புரியாமல் அழைத்த மாத்திரத்தில் ஓடோடி விடுகிறாய். வீட்டில் என்ன வேலை இருந்தாலும் செய்யாமல் உனக்கு கூப்பிட்ட உடனே உன்னை பெருமையாக அழைக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு ஓடிவிடுகிறாய். உனக்கு உன் குடும்பம்தான் முக்கியம், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யாரும் வந்து உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். இப்பொழுது செய்கிறார்கள் என்றால் உனக்கு எந்த உதவியும் அவர்கள் செய்யவில்லை. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீதான் அவர்களுக்கு பெரிதாக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இதுவரை நீ செய்த எந்த உதவியிலாவது உனக்கு பலன் இருந்திருக்கிறதா? அல்லது பாராட்டுதான் கிடைத்திருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. ஆனால் நீ செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஒருவர் இவ்வளவு காலமாக எந்தவித உறவுகளையும் வைத்து கொள்ளாமல் உன்னிடம் உதவிக்காக வருகிறார்கள் என்றால் நீ யோசித்து பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் யார் சொல்லுவதும் புரிவதில்லை. அனைவரிடமும் யதார்த்தமாக பழகி உன் வாழ்க்கைக்கு என்ன செய்வது என்று உனக்கு சில நேரங்களில் தெரியாமல் போய்விடுகிறது. முதலில் உன்னுடைய யதார்த்தத்தை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு உனது வாழ்க்கைக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அதை எடுத்துக்கொள். அந்த சூழ்நிலைதான் உன்னை காப்பாற்றும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி சொல்வதை கேள். நிச்சயம் உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் நாம் தண்டிக்க கூடாது. இருந்தாலும் அவர்கள் செய்யும் வேலைகள் அப்படி இருக்கிறது என்று உனக்கு தெரியும். நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கும் சிறப்பாக அமைவதற்கும் இந்த வாராகி துணை இருப்பேன். அவர்கள் உன்னை சந்தர்ப்பத்திற்கு பயன்படுத்தி விட்டார்கள்தான். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு உன்னுடைய உதவி தேவையில்லை என்று ஆகிவிட்டது. அந்த உதவியை பெற்றுக்கொள்ளும் வரை இருந்த அந்த அன்பும் பாசமும் இப்பொழுது எங்கே போனது என்று கூட தெரியவில்லை. ஆனால் இப்படிதான் சுயநலத்திற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்து விடுகிறார்கள். நிச்சயமாக அதை இனிமேல் நீ கவனிக்காமல் இருக்காதே. யார் நம்மிடம் என்ன பேசுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள், அதில் எத்தனை அர்த்தங்களை புகுத்தி கொண்டு இருக்கிறார்கள், நாம் விளையாட்டாக சொன்ன வார்த்தைகளை வினையாக மாற்றி விடுகிறார்களே என்றெல்லாம் நினைத்து பழக ஆரம்பித்து விடு. உனது வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்துவதற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த நிலையிலும் சரி, நீ எதுவுமே இல்லாமல் நிராயுதபாணியாக இருந்தால் கூட உனக்கு இந்த வாராகி கை கொடுத்து காப்பாற்றுவேன் என்று உனக்கு நிச்சயமாக துணை இருப்பேன் என்றும் சொல்லுவேன். ஏனென்றால் நீ நம்பி கெட்டவள். எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை நம்பிவிட்டோம் என்றால் அவர்களுக்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என்று நீ முடிவு செய்து விடுகிறாய். அதனால் நீ இந்த நிலைக்கு வந்து அமர்ந்து விடுகிறாய். உனக்கு புரிய வேண்டும், யாருக்கு உதவி செய்ய வேண்டும், யாருக்கு உதவி செய்யக்கூடாது என்று உனக்கு தெரிய வேண்டும். அதுபோல் நீ நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னொரு முறை யாராவது ஏதாவது உதவி என்று சொன்னால் முதலில் அவர்கள் இருக்கும் இடத்தை பார், அது எப்படி இருக்கிறதென்று. நிச்சயமாக அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள் என்றால் உதவி செய், இல்லை என்றால் நீ செய்வது வீணாக போய்விடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதுபோலவே உன்னுடைய எண்ணங்கள் போலவே அமைவதற்கு நான் துணையிருக்கிறேன். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நல்லது நடக்கும் என்று நம்பு. இந்த நம்பிக்கை உன்னை எத்தனை இடத்திற்கு அழைத்து செல்லும் என்று பார். நம்பிக்கை, அப்படி ஒரு நம்பிக்கையோடு இருப்பாய். நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கையின் தரத்தையும் சிறப்பையும் உயர்த்தி நான் உனது வாழ்க்கைக்கான அனைத்தையும் செய்கிறேன். உன்னை காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை. எந்த நிலையிலும் யாரும் நுழைந்து விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். அப்படி ஒரு சந்தர்ப்ப வசத்தில் நின்றால் கூட உன்னுடைய பெருமையை நீ எந்த இடத்திலும் குறைத்து கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கும் பொழுது மற்றவர்கள் பெரிதாக என்ன தந்துவிடப் போகிறார்கள்? நீ தரும் ஒவ்வொரு செயலையும் அவர்கள் வாங்கி கொண்டு உன்னை மற்றவர்களிடம் போய் ஏளனமாகவும் கேலியாகவும் பேசுகிறார்கள். அதை நானே பார்த்து விட்டேன். அதனால் அவர்களை இன்று ஏதாவது சொல்லி திருத்த வேண்டும். அவர்கள் வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஒரு தேவையில்லாத ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீ அவர்களை எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு வைத்துக்கொண்டு அவஸ்தைப்படக்கூடாது. அவரவர் வேலையை அவரவர் பார்க்கட்டும். எந்த நிலையிலுமே அவர் வேலையை அவர் பார்த்து கொண்டிருப்பார். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கரெக்ட். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எதுவுமே எந்த சூழ்நிலையிலுமே மாறிவிடாது. அதனால் உனக்கு நல்ல வழியும் கிடைக்கும். அதை நீ மறந்து விடாதே. யாராவது ஏதாவது சொல்லி உன்னுடைய சூழ்நிலையையும் உன்னுடைய தலையெழுத்தையும் மாற்றுகிறார்கள் என்றால் பேச்சுக்காக மயங்கி விடாதே. யாருடைய பேச்சையும் உண்மை கிடையாது எந்த நிலையிலும். அதற்காக அனைவரையும் நீ ஒதுக்கிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. உனக்கு சந்தேகிக்கும் வகையில், உனக்கு துரோகம் செய்யும் வகையில், உன்னுடைய சூழ்நிலை புரியாத வகையில் யார் பேசுகிறார்களோ அவர்களை நீ விலக்கி வைத்து நீ வாழ்க்கையில் முன்னேறுவதுதான் உனக்கு உத்தமமாக இருக்கும். புரிந்து கொள். இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் நிச்சயமாக நடக்கும். உனக்கு நல்லது நடத்தி தர இந்த வாராகி இருக்கிறேன். என்னை நம்பு. என் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கையை நான் சிறப்பானதாக மாற்றித் தருகிறேன். நிச்சயமாக நம்பிக்கை வீண் போகாது என்பார்கள். இறைவனை நம்பியவர்கள் ஏமாற்றம் அடைந்தது கிடையாது. எந்த நிலையிலும் இப்பொழுது என்ன செய்யலாம் என்று யோசித்தால் கூட அடுத்த தருணமே உனக்கு உதவி செய்ய வந்து விடுவார்கள். புரிந்து கொண்டு செயல்படு. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்கிறேன்.
எடுத்த எடுப்பில் யாரும் முன்னேறி விடுவது கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள் என்றால் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற மனதுக்குள் நினைத்து கொண்டு தைரியமாக இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக அமையும். எந்த நிலையிலும் உனக்கு நான் இருக்கிறேன், நம்பு. ஜெய் வாராகி.